ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி பார்த்தோம்னா நகையை கண்டுபிடிச்சி அவங்க கோயிலை ஒப்படைக்கவும் சாமுண்டீஸ்வரி வந்து எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்க மத்தியில் வந்து கார்த்தி நிரூபிச்சிருந்தாங்க. அதனால சாமுண்டீஸ்வரிக்கு கார்த்தி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படுது. இதனால சந்திரகலா எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரமேஸ்வரி அம்மா கோயிலில் இருக்கவும் கார்த்தி வந்து பரமேஸ்வரி அம்மாவை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அவங்க யாருன்னு தெரியாமே அவங்க அழைச்சிட்டு வராங்க. இவங்கள தான் வந்து கார்த்தியும் மயில்வாகனமும் தேடிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு பரமேஸ்வரி அம்மாவும் வந்து கார்த்தி கிட்ட தான் அந்த ஆதாரத்தை கொடுக்க சொல்லி அவங்க கணவர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கார்த்தி தான் தெரியாமே பரமேஸ்வரி அம்மாவும் வந்து கார்த்தியோட வீட்டுக்கு வராங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தியும் மயில் வாகனமும் சேர்ந்து அவங்க நகையை கண்டுபிடிக்கிறதுக்காக கார்த்தி வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்கவும் அதுபடி பார்க்கும்போது மயில் வாகனம் வந்து லேடி கெட்டப் போட்டுக்கிட்டு அவங்க முத்துவேல் கிட்ட போய் பேச்சு கொடுக்கவும் முத்துவேலும் வந்து அவங்க லேடி கெட்டப்பை பார்த்துட்டு அவங்க மயங்கிருந்தாங்க. அடுத்ததாக மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு நகை போடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், அதனால என்ன உனக்கு என்ன நகை வேணும்னு சொல்லி நான் தார் அப்படிங்கும்போது எனக்கு எல்லா நகையும் தான் வேணும், ஆனால் எனக்கு நெக்லஸ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கவும், அப்படியா சரி என்கிட்ட நகையெல்லாம் இருக்குது நான் கொண்டுட்டு வரேன், அதில் உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே மயில் வாகனமும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம போட்ட வலையில அவன் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை பார்த்தோம்னா முத்துவேல் வந்து அந்த நகை பாக்ஸை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி காட்டவும் இதில் உனக்கு எந்த நகை வேணாலும் நீ எடுத்துக்கோ அப்படின்னு முத்துவேல் வந்து மயில் வாகனத்துக்கிட்ட சொல்லவும் அப்போ மயில் வாகனமும் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தோம்னா கோயில் நகை அது எல்லாமே வந்து அதில் தான் இருக்குது. அட கடவுளே, எல்லா கோயில் நகையும் இந்த வச்சிருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ அந்த பாக்ஸோட நம்ம தூக்கிட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு மயில்வாகனம் நினைக்கிறாங்க. உடனே மயில்வாகனம் வந்து சொல்றாங்க, எனக்கு இதில் எல்லா நகையுமே ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு அப்புறமா தரட்டுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க லேடி கெட்டப் போட்டுக்கிட்டு லேடி மாதிரிக்கு பேசவும் உடனே முத்துவேலுவும் அப்படியா தாராளமாக போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நான் எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அப்புறமா நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துவேலு சரி அப்படிங்கிறாங்க. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு முத்துவேல் வந்து மயில்வாகனம் லேடி கெட்டப் போட்டிருக்கனால அவங்க அந்த மாதிரிக்கே பேசிட்டு இருக்கவும் அப்படியா எனக்கும் உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி இந்த நகையெல்லாம் நான் எடுத்துட்டு போறேன் நாளைக்கு கொண்டு தாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே முத்துவேலு சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நல்ல வேளை நகையை இவங்ககிட்ட வாங்கிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்திகிட்ட கொண்டு கொடுக்கறதுக்காக மயில் வாகனம் வராங்க. அப்போ லேடி கெட்டப்பை பார்த்துட்டு கார்த்தியே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னென்ன அப்படியே அச்சஸெல்லாம் வந்து லேடிஸ் மாதிரிக்கே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம் நான் லேடி கெட்டப் போட்டுட்டு நான் அப்படியே வந்து பார்க்கறது எப்படி இருக்கேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரிதானே உங்கள் நடிப்பு ரொம்ப அபாரமாக தான் இருக்குது, நம்ம போட்ட பிளான் சக்ஸஸ் தானே அப்படிங்கும்போது ஆமாம் ஆமாம் இந்த முத்துவேல் வந்து என்னை பார்த்துட்டு அப்படியே ஜொல்லு வடிச்சு நின்றுட்டு இருக்கிறான், அவங்ககிட்ட இருந்து அதை பயன்படுத்தி இந்த நகையெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தாச்சுது, இந்தாப்பா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாமே கோயில் நகையாக இருக்குது. சரி வாங்கண்ணா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரி வந்து அவங்க ஸ்டேஷன்ல இருக்கவும் உடனே வந்து மயில்வாகனம் வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, கோயில் நகை எல்லாத்தையும் நம்ம மீட்டாச்சு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க மாப்பிள்ள, கோயில் நகையெல்லாம் மீட்டுட்டீங்களா அப்படிங்கும்போது எல்லாம் நம்ம கார்த்தி மாப்பிள்ளையால தான், கார்த்தி மாப்பிள்ளை மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா அந்த கோயில் நகையை நம்ம மீட்டு எடுத்திருக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே போலீஸ்காரங்கிட்டையும் மயில்வாகனம் அந்த விஷயத்த சொல்லும் போது கார்த்தியும் வந்துருந்தாங்க. வந்ததுமே அந்த நகையை அவங்க காட்டவும் உடனே வந்து அதனால எங்க அத்தை எந்த தப்புமே பண்ணல, இந்த நகையெல்லாம் நாங்கள் கோயிலில் தான் கொண்டு ஒப்படைக்கிறதுக்காக போறோம், அதுக்கு முன்னாடி எங்க அத்தை எந்த தப்புமே பண்ணலைன்னு தெரிஞ்சு போச்சுதுல்ல, அதனால எங்க அத்தையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து விட்டுருந்தாங்க. அடுத்து இந்த விஷயம் தெரிஞ்சு ராஜராஜன் ரேவதி எல்லாரும் அங்கே வந்துடவும் என்ன சாமுண்டீஸ்வரி வந்துட்டேன்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஆமாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே மயில்வாகனு சொல்றாங்க, எல்லாம் நம்ம கார்த்தி சகலையால தான் அப்படின்னு சொல்லும் போது உடனே ராஜராஜன் வந்து மாப்பிள்ளை உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த குடும்பத்துக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போது அந்த பிரச்சனை எல்லாத்துலேருந்து நீங்கள் தான் வந்து இந்த குடும்பத்தையே காப்பாத்துறீங்க. ஆமாம் இந்த நகையெல்லாம் யாருக்கிட்ட இருந்து அப்படிங்கும்போது வேற யாருக்கிட்ட, எல்லாம் இந்த காளியம்மாள் குடும்பத்துக்கிட்ட தான் அப்படின்னு மயில்வாகனம் சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க அப்படிங்கும்போது அப்போ நம்ம வீட்டில் வந்து நகை எடுத்துட்டு போனது அவங்கள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மயில்வாகனம் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நகை எங்க அவங்க எடுத்துட்டு போனாங்க, நம்ம வீட்டில் ஒன்று இருக்குதே அதுதான் கொண்டு போய் கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதான் கார்த்தி சகலை வந்து உங்ககிட்ட சந்திராவை பத்தி சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு, என் கையையும் கெட்டி போட்டுட்டாரு, அதனால தான் சொல்ல முடியாம நான் தவிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனசுக்குள்ள நினைக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் எதுவுமே சொல்லாம இருக்கிறீங்க, இந்த நகையெல்லாம் அவங்க கிட்ட தான் இருந்தது அப்படிங்கும்போது ஆமாத்த இந்த நகையெல்லாம் அவங்க தான் எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் கார்த்தி சகலையால தான் இந்த நகையை நம்ம மீட்டு எடுத்தோம் அப்படின்னு சொல்லும் போது இதை கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்பட்டு ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது வாங்க இந்த நகையை கொண்டு நம்ம கோயிலை கொண்டு ஒப்படைக்கலாம், இல்லைன்னா முதல் மரியாதை அந்த சிவனாண்டிக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு போறாங்க. அங்க போனதுமே காளிமால் டீம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே கரெக்டா சிவனாண்டிக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்க போகிற நேரத்துல மயில் வாகனமும் ராஜராஜனும் தடுத்து நிறுத்துறாங்க. இவனுக்கு ஒண்ணு நீங்க முதல் மரியாதை கொடுக்க கூடாது அப்படிங்கும்போது உடனே காளிமால் வந்து எதுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சாமுண்டீஸ்வரி அங்க வாராங்க. உடனே சாமுண்டீஸ்வரி ஆமா இவனுக்கு போய் சேரக்கூடாது அப்படிங்கிறாங்க. இவ எப்படி வெளியே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேல் எல்லாம் அதிர்ச்சி அடையவும் சந்திரகலாவும் வந்துருந்தாங்க. இவ எப்படி ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து ராஜராஜனும் அவங்க மயில்வாகனும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் சாமுண்டீஸ்வரி வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே மயில்வாகனமும் எங்க அந்த அத்தை வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே ஊர்க்காரங்களாம் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, கோயில் நகை எல்லாத்தையும் இவங்க தானே எடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது கோயில் நகையெல்லாம் எடுத்து வச்சது யாருன்னு எங்களுக்கு தெரியும், கோயில் நகையை மீட்டு எடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காளிமால் கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து இந்த பாருங்க கோயில் நகையெல்லாம் இதான் தான் இருக்குது, இதுதான் ஒரிஜினல் நகை அப்படிங்கிறாங்க. இப்படி இந்த நகையை பார்த்ததுமே காளிமால் சிவனாண்டி அதிர்ச்சி அடையவும் முத்துவேலுக்கும் ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம கோயில் நகையெல்லாம் நம்ம வந்து அந்த லேடி கிட்ட தானே கொண்டு கொடுத்தோம், எப்படி கார்த்திகையில வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் பார்க்கவும் உடனே சிவனாண்டியும் காளிமால் வந்து முத்துவேலு கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம், கோயில் நகையெல்லாம் வந்து நீங்கள் தானே பீரோவில் கொண்டு வச்சிங்க, அப்படி இருக்கும்போது இவன் கையில் எப்படி இந்த நகை வந்துச்சு அப்படிங்கும்போது உடனே முத்துவேல் வந்து ஐயோ இந்த நகையெல்லாம் எடுத்து நம்ம அந்த லேடி கிட்ட தானே கொண்டு கொடுத்தோம், அது எப்படி இவன் கையில் வந்துச்சு தெரியலையே, இப்போ இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு காளியம்மாளும் சிவனாண்டியும் நம்ம தோலையே உரிச்சு போடுவாங்களேன்னு சொல்லிக்கிட்டு முத்துவேல் வந்து எனக்கு தெரியல மகனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா இதெல்லாம் டூப்ளிகேட் நகையாக தான் இருக்கும் அப்படின்னு காளியம்மாளும் சிவனாண்டி சொல்லவும் உடனே வந்து கார்த்தி பார்த்தோம்னா நீங்கள் அந்த ஆசாரியை வரவழைச்சி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆசாரி வரவழைச்சி அவங்க அந்த நகையை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அச்சு அசலாக இது தங்க நகை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்கா இந்த நகையெல்லாம் காணாம போன நகை இவன் கையில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க சந்திரகலா வந்து சொல்கிறாங்க, அக்கா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, இவனுங்களே இந்த நகையை எடுத்துகிட்டு போயிருப்பானுங்க, அதுக்கப்புறம் நல்ல மாதிரிக்கு உங்ககிட்ட நாடகம் போடுறதுக்காக இவனுங்களே இந்த நகையை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, இது எல்லாமே ஒரு ரெண்டு மாப்பிளையும் போட்ட திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே வந்து மயில்வாகன் வந்து இங்கே பாருங்க சின்ன மாமியாரை, நீங்கள் என்னது வந்து அத்தைக்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, உங்களுக்கு சந்தேகம் எப்போவுமே வந்து கிளியராகவே ஆகாதா, எப்போ பார்த்தாலும் வந்து கார்த்தியையும் என்ன சந்தேகப்படுறதா உங்களுடைய வேலையாகவே வச்சுருக்கீங்களா என்ன அப்படிங்கவும் உடனே நீங்கள் இப்படிலாம் கேள்வி கேட்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் இதை நிரூபிக்கிறதுக்காக ஆதாரத்தோடு நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் அப்படியே பார்க்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து என்ன மாப்பிள்ள ஆதாரம்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்சம் இருங்கத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த டூப்ளிகேட் நகையெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்களா அந்த ஆசாரியை அவங்க கூட்டிகிட்டு வரவும் அந்த ஆசாரியை பார்த்ததுமே சிவனாண்டியும் முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவனை எப்படி இவங்க கையங்காலமாக கூட்டிகிட்டு வராங்க அப்படிங்கவும் நீங்கள் உண்மையை சொல்லுங்க, டூப்ளிகேட் நகை எப்படி வந்துச்சுன்னு எல்லா உண்மையும் நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே கார்த்தி இப்படி சொல்கிறத பார்த்துட்டு ஆசாரி வந்து உண்மையை சொல்லியிருந்தாரு. ஆமாம், தங்க நகையை வந்து ஃபோட்டோ எடுத்து எங்கிட்ட இவங்க கொண்டுட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் நான் தான் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு டூப்ளிகேட் நகையை செஞ்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துவேலையும் சிவனாண்டியும் அவங்க வந்து சிக்க வச்சிருந்தாங்க ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு முன்னாடியும். நினச்சேன் இது எல்லாமே நீங்கள் தான் செஞ்சிருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரர் சொல்லும் போது இந்த முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் என் மேலே பழி சுமத்துனது மட்டும் இல்லாமல் இப்படி கோயில் நகையில போய் கையை வச்சிருக்கீங்களே, உங்களை தவிர இந்த மாதிரிக்கு வந்து ஒரு கேவலமான செயலை வேறு யாராலையும் செய்ய முடியாது, நீங்களா ஒரு மனுஷங்களா, இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சா அப்படின்னு ஊர்க்காரங்க அவ்வளோர்கிட்டையும் கேட்கவும் ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்து சிவனாண்டியும் அவங்க காளிமால் முத்துவேல மூணு பேரையும் போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்களா எப்பவுமே திருந்தவே மாட்டீங்களா, நீங்களும் ஒவ்வொரு தடவையும் சாமுண்டீஸ்வரி அம்மாவை வந்து மேலே குத்தம் சுமத்திக்கிட்டே தான் இருக்கிறீங்க. அவங்க மாப்பிள்ளையும் வந்து அதாவது கார்த்தியை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொரு தடவையும் உங்களை வந்து நிரூபிச்சு அவங்க வந்து ஊர் ஜனங்க மத்தியில நிறுத்துறாங்க, ஆனாலும் உங்களுக்கு புத்தி வரவே மாட்டேங்குது. உங்களோட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் சாமுண்டீஸ்வரி அம்மா மேலே போய் நாங்களும் வந்து இந்த மாதிரிக்கு தப்பா நினைச்சிட்டோமே, எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லும் போது அப்போ மயில்வாகன் வந்து சொல்றாங்க, பாத்தீங்களா அத்தை, இன்னைக்கு உங்களை இந்த இவ்வளவு பெரிய அசிங்கத்திலேருந்து மீட்டு எடுத்தது வந்து வேற யாரும் கிடையாது, கார்த்தி சகலை தான். கார்த்தி சகலை மட்டும் இல்லைன்னா நீங்க இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே ராஜராஜன்னு சொல்றாங்க, பாத்தியா நம்ம மாப்பிள்ளை தான் ஒவ்வொரு கட்டத்திலையும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்து அவர் வந்து அதாவது காப்பாத்துறாரு. இப்ப மாதிரி நீ கார்த்தி சகல் மாப்பிள்ளைய பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டா சரிது அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு இருக்கிற ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு கார்த்தியை பார்த்து அவங்க சிரிக்கிறாங்க. அப்ப சந்திரகலா வந்து ஐயோ ஐயோ போச்சே, நம்ம கஷ்டப்பட்டு வந்து இவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது மட்டும் இல்லாம முதல் மரியாதை எங்க அக்காவுக்கு கிடைக்க கூடாது, ஊர் ஜனங்க மத்தியில இவ்வளவு அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை போட்டோம். ஆனா கடைசியில வந்து எப்பவும் போல இந்த டிரைவர் வந்து இந்த மாதிரிக்கு உண்மையை கண்டுபிடிச்சி நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ உடனே ஊர் ஜனங்க எல்லாரும் வந்து இவனுங்களை சும்மா விடக்கூடாது, இவங்க ரெண்டு வரையும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த நகையை செஞ்சு கொடுத்த அந்த ஆசாரியும் சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது உடனே அந்த ஆசாரி வந்து என்னை தயவு செய்து விட்டுருங்க, நான் நம்மளும் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, அவர் வந்து ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாரு, இன்னும் இந்த மாதிரிக்கு நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லவும் ஐயோ இன்னும் அப்படி பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் என்னை விட்டுட்டாலே போறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஊர்க்காரங்க வந்து சிவனாண்டியும் முத்துவேலுக்கும் சரியான தண்டனை வாங்கி கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவனுங்களும் வந்து ஜெயிலுக்கு போறதும் வரதுமா தான் இருக்கிறாங்க, ஆனால் திருந்துற மாதிரிக்கு இல்லை, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நீங்க சொல்லுங்கம்மா இவனுங்களை என்ன பண்ணலாம்னு நீங்களே சொல்லுங்க அப்படிங்கும் போது உடனே சாமுண்டீஸ்வரி அவங்கள பயங்கரமா திட்டி விட்டுருந்தாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு வந்து நீங்களா திருந்தலைன்னா இதுக்கு மேல நீங்க ஒரு மனுஷ ஜென்மமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா இன்னுமேல் நீங்க தப்பு பண்ணினீங்கன்னா ஊர் மத்தியில ஏற்கனவே வந்து உங்களை கெட்டி வச்சு உங்க தோலை உரிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாமுண்டீஸ்வரி திட்டி விடவும் அடுத்தது பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்குறாங்க. எல்லாமே இந்த ஃபங்க்ஷன் நல்ல மாதிரிக்கு நடந்து முடியுது. அடுத்ததான் வந்து எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பும் போது அப்போ கார்த்தி வந்து பாக்குறாங்க, பரமேஸ்வரி அம்மா வந்து அந்த கோயிலே உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ வந்து கார்த்தி வராங்க. அம்மா நானும் உங்களை காலையிலேருந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், நீங்கள் யாருமா, உங்களுக்கு எங்கே பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் உங்களை கொண்டு விடுதேன். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் கோயிலில் வந்து நடை அடைச்சிருவாங்க, அதுக்கப்புறம் இங்கே இருக்க விட மாட்டாங்க, நீங்கள் எங்கே பண்ணணும்னு சொல்லுங்கள், உங்களை அங்கே கொண்டு நான் விடுதம்மா அப்படின்னு சொல்லும் போது உடனே பரமேஸ்வரி அம்மா வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்குன்னு யாருமும் கிடையாது, எனக்கு இருந்த ஒரே ஆதரவு என்னுடைய கணவர் தான், அவருடைய கதையை முடிஞ்சு போச்சுது, இப்போ நான் யாரும் இல்லாத ஒரு அனாதையை தான் தம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ கார்த்திக் வந்து அவங்கள பார்த்தா ரொம்பவே பாவமாக இருக்குது. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சரிம்மா நீங்கள் என் வீட்டுக்கு என் கூட வாரீங்களான்னு சொல்லி கேட்கும் போது என்ன தம்பி சொல்றீங்க அப்படின்னு கார்த்தி கேட்கவும் ஆமாம்மா என் கூட என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்த்தி பார்த்தோம்னா பரமேஸ்வரி அம்மாவை வந்து தன்னுடைய வீட்டுக்கு, அதாவது சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்றாங்க, அம்மா உங்களுக்கு என்னனாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பரமேஸ்வரி அம்மாவும் வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வரும்போது அப்போ வந்து அவங்களுடைய நிலைமையை பார்த்து சாமுண்டீஸ்வரி இந்த வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கார்த்தி வந்து தான் யாரை தேடி அலையிறோமோ அவங்களே வந்து அவங்க தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து பரமேஸ்வரி அம்மாவை தான் நம்ம வந்து தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். அவங்களே இந்த வீட்டில் இருக்கிறத வந்து கார்த்தி வந்து எப்போ கண்டுபிடிக்க போகிறாங்க. அடுத்தது சிவகாமி பாட்டியோட கதை முடிஞ்சதுக்கு அது யார் காரணங்கிற உண்மையை வந்து பரமேஸ்வரி அம்மாட்ட தான் ஆதாரமாக இருக்குது. இதெல்லாம் கார்த்தி எப்படி கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.